சுகமே சூழ்க. வைகாசி விசாகம் முருகனுடைய மிக முக்கியமான விரத நாள். இந்த நாளில் ஓம் சரவணபவ என்ற இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். முருகனுடைய இந்த நாளில் நாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலம் நமக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். வீட்டில் முருகனுடைய சிலையோ அல்லது வேலோ இருந்தால் அந்த வேலுக்கு அல்லது முருகனுக்கு சந்தன அபிஷேகம் செய்ய வேண்டும். அத்துடன் அத்தர் ஜவ்வாது என்ற இரண்டையும் கலந்து அபிஷேகம் செய்யலாம். இதனால் திருமண தடை, வேலைவாய்ப்பு, நிலம் ஆகிய எல்லா விதமான காரியங்களும் சிறப்பாக செய்து கொடுப்பார். இந்த நாளில் முருகனின் முழு பார்வையும் நம்மீது படும், காரிய சித்தி ஏற்படும் மாதம் வைகாசி மாதம். ஆகவே முருகனுக்கு ஏற்ற இந்த நாளில் வேல் அபிஷேகம் செய்து ஓம் சரவணபவ என்ற இந்த மந்திரத்தையும் உச்சரிப்பதன் மூலம் நமக்கு தேவையான அனைத்தும் சௌபாக்கியங்களையும் முருகன் நமக்கு வழங்குவார். அத்துடன் நம்மால் முடிந்த அளவு தாளிக்காத தயிர் சாதத்தை தானமாக கொடுத்து முருகனின் ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வில் அனைவரும் இன்புற்று வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.